வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியலை பத்தி பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோஹிணி உண்மையிலேயே பணக்கார பொண்ணு என்கின்ற நினைப்பில் விஜயா குடும்பத்தில் ஓவராக ஆட்டம் போடுகிறார். அதிலும் இப்பொழுது மனோஜ் ஒரு பிசினஸ் பண்ணி தொழிலதிபராக மாறிவிட்டதால் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கெத்தோடு அழைக்கிறார்கள். மீனாவிற்கு உடம்பு சரியில்லை என்று தெரிந்தும் விஜயா மனச்சாட்சி இல்லாமல் மீனாவை குறை சொல்லி குடும்பத்தை அவமானப்படுத்தும் விதமாக நோகடித்து விட்டார். இதையெல்லாம் பார்த்து ரோஹிணி வாயை மூடிக்கொண்டு சந்தோஷத்தில் குளிர் காய்கிறார். அத்துடன் ரோஹிணியிடம் உனக்கு இருக்கும் பெருந்தன்மை வேறு யாருக்கும் இருக்காது, அதிலும் இங்கிருக்க சில பேருக்கு இந்த வீட்டில் இருந்து ஏதாவது எடுத்துட்டு போய் பிறந்த வீட்டுக்கு கொடுக்கணும் என்றுதான் அழைக்கிறார்கள் என்று மீனாவை ஜாடமடியாக பேசுகிறார். இதனை கேட்ட சுருதி, நீங்கள் யாரை இப்படி பேசுகிறீர்கள் என்று எனக்கு தெரியும், மீனாவை பற்றி அப்படியெல்லாம் பேசாதீர்கள், எனக்கு அவங்களை பற்றி நன்றாக தெரியும், ஏன் எப்ப பார்த்தாலும் அவர்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்க என்று மீனாவுக்கு ஆதரவாக விஜயாவிடம் சண்டை போடுகிறார். பிறகு விஜயா சுருதியிடம் நான் மீனாவை பற்றி பேசவில்லை, பொதுவாகத்தான் சொல்கிறேன் என்று பேசி மழுப்புகிறார். இதனைத் தொடர்ந்து மீனா சோர்வாக இருப்பதால் காலையில் யாரும் சமைக்க முடியாமல் போய்விட்டது. அதற்கு விஜயா மீனாவை திட்டி உன்னால் அவங்க 4 பேரும் சாப்பிடாம போயிட்டாங்க என்று சண்டை போடுகிறார். உடனே முத்து இனி அவர்களுக்கு தேவையானது அவர்களை சமைச்சு சாப்பிடட்டும், மீனா யாருக்கும் சமைக்க மாட்டாள் என்று சொல்கிறார். ஆனால் அடுத்த நொடியிலேயே மீனா வேலைக்காரி போல் அடுப்பங்கரையில் போய் அனைத்து பாத்திரங்களையும் தேய்த்து கழுவுகிறார். இந்த மீனா இப்படி இருக்கும் வரை முத்துவுக்கு மதிப்பும் வராது, மரியாதையும் கிடைக்காது. விஜயாவும் ஓவராக ஆடிக்கொண்டுதான் வருவார். இதனைத் தொடர்ந்து ரோஹிணி ஷோரூமில் இருக்கும் பொழுது ரோஹிணி அம்மா போன் பண்ணி கிறிஷுக்கு உடம்பு சரியில்லை என்ற விஷயத்தை சொல்கிறார். இதை கேட்டு பதறி போய் மருத்துவமனைக்கு ரோஹிணி போகிறார். ஆனால் அதே நேரத்தில் மீனாவுக்கு உடம்பு சரியில்லை என்பதால் மருத்துவமனைக்கு முத்து கூட்டிட்டு வருகிறார். அப்பொழுது இருவரும் சந்திக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. உடனே முத்துவிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதாக ரோஹிணி தட்டு தடுமாறி போய் சொல்கிறார். ஆனாலும் முத்துவிற்கு ரோஹிணி மீது சந்தேகம் வந்துவிட்டது. இப்போது இந்த சந்தேகத்தின் ஆரம்பமாக ரோஹிணி பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக முத்து முயற்சி எடுக்கப் போகிறார். அதன் மூலம் கூடிய விரைவில் ரோஹிணி பற்றிய உண்மைகள் வெளிவர வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்ததாக கிறிஸுக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லிய நிலையில் மருத்துவமனை செலவுக்கு மனோஜ் வைத்திருந்த பணத்தை ரோஹிணி செலவழித்து காப்பாற்றப் போகிறார். சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.